Vetrivel முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. காங்கேயநல்லூரில் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமி கோயிலில் அர்ச்சகராக இருக்கிறேன். கடந்த ஒரு ஆறு ஆண்டுகளாக பணிபுரிகிறோம். சுவாமி தான் எனக்கு இளம்பூரணன் என்கிற பெயர் வச்சது சுவாமி. ஆனால் எனக்கு தெரியாது, ஆனால் அவருக்கே வந்து பணி செய்வோன்னு சொல்லிட்டு. இந்த தைப்பூச விழாவை பற்றி இப்போ சொல்லணும்னா, முருகப்பெருமானுடைய வழிபாடுகள் பல இருந்தாலும் கூட தைப்பூச வழிபாடு இன்றியமையாதது. பல விரதங்கள் இருந்தாலும் இரண்டு இரண்டு விதமான விரதங்கள் முக்கியமாக அனுஷ்டிக்கப்படும். ஒன்று கந்த சஷ்டி பெருவிழா, இன்னொன்று தைப்பூச பெருவிழா. ஞான சம்பந்தரும் இதை சொல்லியிருப்பார், தைப்பூசம் காணாத போதியோ பூம்பாவாய். பல விழாக்கள் இருந்தாலும் அந்த விழாக்களில் வந்து ஞானசம்பந்தர் சொன்னது இந்த பூம்பாவையை உயிர்ப்பித்து எழுக்கும்போது இந்த தைப்பூசத்தை பற்றி ஞானசம்பந்தர் அந்த காலத்திலேருந்தே தொன்று தொட்டு வழிபாடு செய்துக்கிட்டு இருக்கோம். இந்த தைப்பூசம்ங்கிறது ஞான வழிபாடு. வேல் என்பதே ஞானம். ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே சிவபுராணத்தில் வரும். திருவாசகத்தில் சிவபுராணத்தில் சொல்லியிருப்பாங்க, ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே அறிவு வழிபாடு. திருச்செந்தூரில் திருப்புகழில் சொல்லியிருப்பார், அறிவால் அறிந்து உன் இருதால் இறைஞ்சும் அடியார் இறைஞ்சல் கலைபோனே. அப்போது அறிவு வேலை செய்யணும், அறிவோட வழிபாடு பண்ணணும். அந்த அறிவு வழிபாட்டினுடைய தத்துவம் தான் இந்த தைப்பூச வழிபாடு. அப்போ பூசத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒன்றாக வரக்கூடிய நாள் தான் இந்த தைப்பூசம். இந்த தைப்பூசத்துக்கு அப்படி ஒரு விழா, முக்கியமான ஒரு விழா நாள். அப்போ இந்த பூமியில் பிறந்து ரெண்டு விழாவை கட்டாயம் செய்யணும்னு சொல்லிட்டு பெரிய புராணத்தை சொல்லியிருப்பாங்க. மண்ணிலில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அன்னலார் அடியார் தம்மை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆறுதல் உண்மையாமெனில் உலகர் முன் வருகன உரைப்பாம். அப்போ ஒன்று அடியார்களுக்கு அமுது செய்யணும், இன்னொன்று வந்து இந்த விழாவை கண்ணால் காண்பிக்கணும். அப்போ இந்த தைப்பூச விழா என்பது பார்த்தீங்கன்னா முருக வழிபாடு. முருக வழிபாட்டில் தலை சிறந்த வழிபாடு இந்த தைப்பூச வழிபாடு. இதுக்கு ஆறு நாட்கள் விரதம் இருப்பாங்க, குறைஞ்சபட்சம் ஆறு நாட்கள் விரதம். சில பேர் வந்து பாதி மண்டலமாக இருப்பாங்க, சில பேர் வந்து ஒரு மண்டலமாக விரதம் இருந்து காவடி எடுப்பாங்க, பாத யாத்திரை செய்வாங்க. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய முருகனடியார் எல்லாரும் கொண்டாடக்கூடிய ஒரு விழான்னு சொன்னால் இந்த தைப்பூச விழா. தைப்பூச விழாவை தான் உலகமெங்கும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழாக்களை இந்த அறிவு சார்ந்த ஞானத்தை கொடுக்க வேண்டும் என்று வழிபாடு செய்வது தான் இந்த வேலுடைய அமைப்பே. பார்த்தீங்கன்னா நம்ம மேல் வந்து கூர்மையாக இருக்கும், கொஞ்சம் அகலமாக இருக்கும், ஆழ்ந்து இருக்கும். அறிவு என்பது கூர்மையாக இருக்கணும், அகலமாக இருக்கணும், ஆழ்ந்து இருக்கணும். அதுதான் இந்த வேலுடைய தத்துவம். இந்த வேல் வழிபாடு உருவம் இல்லாமல் உருவம் இல்லாமல் பார்க்கணும், அருவுருவமாக இருந்து முருகப்பெருமான் அருளக்கூடியது இந்த வேல் வழிபாடு. அதனால் இது அவசியம் வந்து எல்லாருமே வந்து இந்த தைப்பூச விழாவினை கட்டாயம் அனுஷ்டிக்கணும்.
கந்தனை தினமும் சிந்தனை செய்து முருகா முருகா என்று ஓதுவார் முன் செங்கேழ் எடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைந்த பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளும் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே முருகன் எதிர்நிற்பனே சொல்றார். ஆக முருக வழிபாடுக்கு நான் சாமி நம்ம எங்க இருந்தாலும் நமக்கு கூப்பிட்டா உடனே வந்து நிற்பானாம். அப்ப இந்த தைப்பூச வழிபாடு விரதம் இருந்து எல்லாரும் அனுஷ்டித்து ஞானத்தை பெற வேண்டும் என்று வாரியார் சுவாமியில நிறைய சொல்லி சொற்படி சொல்லியிருப்பாரு. சில விஷயங்களை இது போது சொல்லும்போது இதை தான் சொல்வார். ஞான வழிபாடு அறிவால் அறிந்து உன் இருதால் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் கலைவோனை என்று சொல்லியிருப்பார்கள். திருச்சிற்றம்பலம்.